Raj TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் யோகா அருண்குமார். தினந்தோறும் நாம் ஆசனங்கள் மற்றும் முத்திரைகள் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம், மலச்சிக்கலை வந்து ரெக்கவர் பண்ணுறதுக்கும், நம்மளோட பெருங்குடலோட இயக்கத்தை வந்து நல்லா சீராக மாற்றுறதுக்கும், நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை வந்து தீர்த்து வைக்கிறதுக்கும் அற்புதமாக நமக்கு வந்து கை கொடுக்கக்கூடிய ஒரு முத்திரை. இதுக்கு chandrakala முத்திரை அப்படின்னு பேர். இந்த chandrakala முத்திரையை நாள் ஒன்றுக்கு 12 நிமிடங்கள் வீதம் 3 வேளை தொடர்ந்து பயிற்சி செஞ்சுட்டே வந்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்ல பலன்களை நம்மளால் வந்து பெற முடியும். தினசரி காலையில் எழுந்து வயிறு வந்து சுத்தமாக இருக்கும் பொழுது காலை கடன்களெல்லாம் முடிச்சுட்டு இந்த முதிரையை பயிற்சி செய்கிறது ரொம்ப நல்லது. அல்லது யோகா சம்மந்தப்பட்ட பயிற்சிகள் எல்லாத்தையும் உடற்பயிற்சிகள் எல்லாத்தையும் முடிச்சதுக்கப்புறமா கூட இந்த முதிரையை நாம் பயிற்சி செய்யணும். இதை பயிற்சி செய்யும்போது நம்மளோட வயிறு வந்து எம்டியாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். நம்ம வயிறு காலியாக இருந்தால் தான் இதை நம்மளால் வந்து ஒரே இடத்துல வந்து கவனத்தை வந்து செலுத்த முடியும். இந்த முதிரையை எவ்வளவு நேரம் பயிற்சி செய்யணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு 12 நிமிடம், 3 நிமிடங்கள், குறைஞ்சது ஒரு 24 மினிட்ஸ் 2 டைம்ஸ் அது வந்து பயிற்சி செய்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இந்த முதிரையை எப்படி பயிற்சி செய்யணும் அப்படின்னா நம்மளோட 2 கைகள்லையுமே முதல் 3 விரல்கள், சுண்டு விரல், மோதிர விரல் மற்றும் ஆட்காட்டி நடுவிரல், இந்த மூன்றையும் இந்த மாதிரி மடித்து கையை இப்படி வச்சுக்கணும். உங்கள் கையோட அமைப்பு இந்த மாதிரி கொண்டுட்டு வந்துட்டு கைகளை முட்டி மேலே வச்சுக்கலாம், அல்லது இந்த மாதிரி கைகளை சைட்லேயும் வச்சுக்கலாம், தப்பு இல்லை. ஒரு நாளைக்கு நேரடியாக உட்காந்துட்டு நீங்கள் கால்கள் மடித்து நேராக நிமிர்ந்து உட்காந்துருக்கிறதுல கவனம் செலுத்துங்க. உங்கள் சுவாசத்தின் மீது உங்கள் கவனம் இருக்கணும். உங்கள் கையில் இருக்கிற முத்திரை மேலே உங்கள் கவனம் இருக்கணும். இந்த 12 நிமிடங்கள் வரைக்கும் உங்களோட கவனம் உங்கள் உடல், சுவாசம், முதிரை இந்த 3 மேலே மட்டும் மாறி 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 இருக்கும்போது இந்த முதிரை ரொம்ப அதி அற்புதமாக வேலை செய்யும். இந்த முதிரை chandrakala முத்திரை. யாருக்கெல்லாம் வந்து கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்கோ, ஆஸ்துமா சம்மந்தப்பட்ட பிரச்சனை, லங்ஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாமே இருக்கிறவங்களுக்கு இந்த முதிரை ஒரு அருமருந்தான முத்திரை. இந்த மாதிரி பொதுவாகவே நாம் வந்து கண்கள் மூடி கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக தியானத்தில் உட்காரும்போது நம்மளோட பாசிட்டிவ் எனர்ஜியோட அளவு வந்து அதிகரிக்கும். நம்மளோட நேர்மறை சக்தி, நேர்மறை எண்ணங்கள் வந்து ரொம்ப அளவு வந்து அதிகரிக்கும் போது நாம் மைண்டு வந்து ரொம்ப காமாக ஆரம்பிக்கும். ஸோ இந்த chandrakala முத்திரை நம்ம மைண்டை வந்து ரொம்ப ரிலாக்ஸ் பண்ணும். அதுக்கு தொடர்ந்து நம்ம இந்த முதிரையை பயிற்சி செய்யணும். ஒரு 21 நாட்கள் இந்த முதிரையை நீங்கள் தொடர்ந்து பயிற்சி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒண்டர்ஃபுல்லான ரிசல்ட்ஸ் ரொம்ப சீக்கிரமாக வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த முதிரை யாருக்கெல்லாம் தெரிஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருக்குமே இதை கற்றுக் கொடுங்க. உங்களுக்கு தேவைப்படுற நேரங்களில் நீங்களும் இந்த முதிரையை வந்து பயிற்சி செய்யுங்க. இந்த முதிரையை எப்படி பயிற்சி செய்கிறது, இதுக்கான பலன்கள் என்னென்ன அப்படிங்கிற எல்லா விதமான தகவல்களையும் இன்றைக்கி நம்ம பார்த்தோம். நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு ஆசனம் அல்லது முதிரை அதோட உங்களை நான் மறுபடியும் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.